நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
முன்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் உட்காருங்க. முன்னாடி
கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ண சொல்லுங்க.
குளிச்சுட்டு இருக்கிறப்போ அவன்கிட்ட போய் யாசகம் கேட்குறான் ஒருத்தன். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் கர்ணனுடைய கை. அப்போ என்ன பண்ணாரு கர்ணன், என்ன பண்ணுறதுன்னு குளிச்சுட்டு இருக்கிறப்ப கேட்குறானேன்னு சொல்லி அவன் குளிக்கிறப்ப எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு வச்சிருந்தான் பாருங்க, வெள்ளி பாத்திரம் டகால் அதை எடுத்து கொடுத்தான். உடனே அவன் சொன்னா, நான் வாங்குறேன், வேணாங்க நீ குளிச்சுட்டு வந்தே கொடுங்க புறப்படுட்டான். என் மனசு மாதிரி நம்ம கும்பு மிஷின் கூட கொடுத்துருவையா, இதை எடுத்துட்டு போயிட்டுட்டாரான். அந்த அளவுக்கு தியாகம் கொண்டே பதில் மனம் படைச்சவன் கர்ணன். அந்த மாதிரி கேட்டோன்னு ஐம்பது லட்சம் கொடுத்தாரு நம்ம சசிகாந்த். அவரு ஐஏஎஸ் இருந்து வந்துட்டாரு, நானும் ஒரு ஐஏஎஸ் இல்லை அப்படின்னு நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டவன் அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? உடனே அவரு ஒரு ஐம்பது லட்சம் கொடுத்தாரு. ஐம்பது லட்சம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவர் மேலும் இது ஐம்பது லட்சம் பத்தாது என்று நம்முடைய மாவட்ட நம்முடைய ஆணையர் அவர்கள் கணக்கெல்லாம் போட்டு இது பத்தாது, ஏறக்குறைய இதுக்கு குறைஞ்சபட்சம் நாலு கோடியாவது ஆகுன்ற அளவுக்கு கணக்கு போட்டு என்கிட்ட கேட்டாங்க. இவங்களாம் என்னை சேர்த்து என்கிட்ட ஒரு ஐம்பது லட்சம் வாங்கிட்டாங்க. சட்டம் என் கூட தனிப்பட்ட காசு கிடையாது, என் காசோ இல்லை கலெக்டருடைய கலெக்டர் சாருடைய காசோ இல்லை நம்ம எம்பியுடைய காசோ, இவருடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து கொடுத்த காசு சார். அவங்களுடைய வரி பணம் தான், நம்முடைய வரி பணம் தான். ஆக எல்லாம் சேர்த்து ஒன்றரை லட்சம் கொடுத்து ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் இது பத்தாவது நம்ம மேயர் சரண்யா அவர்கள் சேர்ந்து ஒரு ஐம்பது லட்சம் கொடுத்துருக்காங்க, ரெண்டு லட்சம். ஆனால் நூற்றி இருபத்தஞ்சி மாநகராட்சிகள் இருந்தாலும் நூற்றி இருபது மாநகராட்சி இருபத்தஞ்சு மாநகராட்சி இருந்தாலும் இது என்னுடைய பார்வைக்கு நான் சின்ன பருவத்திலிருந்து சாதாரண ஒரு ஊராட்சியிலிருந்து உருவாக்கப்பட்டது ஆவடி. அப்படியே நாலொரு மணியும் பொழுது பரிணாம வளர்ச்சியாக வளர்ந்து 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 இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது நான் நான் சிறப்பு நகராட்சி சொல்ல சேர்மன், நகராட்சி சொல்ல சேர்மன், இப்போ மாநகராட்சி சொல்ல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதுதான். ஆக பரிணாம வளர்ச்சி இன்னைக்கு வளர்ந்துருக்கின்றதில் தமிழகத்திலேயே சிறந்த மாநகராட்சியாக நம்முடைய மாநகராட்சி உருவாக்குவதற்கு நல்ல உற்ற உறுதுணையாக இருந்த அருமை தம்பி மாநகராட்சி மாமன்ற நம்ம மேயர் அவர்களுக்கும், ஏன்னா மேயர் இந்த ஊரை சேர்ந்தவர், அதனால தான் எல்லாம் ரொம்ப அதிகம் கை தட்டுறீங்க போல இருக்கு. இல்லை சொல்லி கொடுத்து வச்சாரா என்னன்னு தெரியல, அவர் பேர் சொல்றப்பல கை தட்டுறீங்க. ஆக அந்த அளவுக்கு தம்பி மாநகராட்சி மாமன்ற மா மேயராக இருக்கக்கூடிய உதயகுமார் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நம்முடைய முதல்வருடைய திருக்கரங்களால் இங்கே நம்ம வந்து அதை பரிசு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க நம்முடைய ஆணையர் சரண்யா அவருடைய பரிசு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த